The Chronicles of Narnia, The Horse and His Boy, Chapter 8, In the House of Tisroc. இவ்வளோ நாள் நம்ம இந்த ஸ்டோரிஸை பார்த்துருப்போம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மட்டும் இந்த கலோர்மன் நாட்டோட அரசர் தான் டிஸ்ராக், அவரோட பையன்தான் இளவரசர் ரபடாஷ். வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஓ அப்பா, என் கண்களின் சந்தோஷமே அப்படின்னு அந்த இளைஞன் இப்போ பேச ஆரம்பிப்பான். ஆனால் அந்த வார்த்தைகள் எல்லாம் அவன் வாயிலிருந்து ரொம்ப வேகமாக எரிச்சலோட முணுமுணுப்பாக தான் வந்துச்சு. டிஸ்ராக் அவனோட கண்களின் சந்தோஷம்னு உண்மையிலே நினைக்கிற மாதிரி கொஞ்சம் கூட இல்லை. நீங்கள் எப்பவும் நீடூழி வாழணும், ஆனால் என்னை முழுசாக நீங்கள் நாசம் பண்ணிட்டீங்க. அந்த கேவலமான பார்பேரியன்ஸ் அவங்க கப்பலை நிப்பாட்டி வச்சிருந்த இடத்துல இருந்து அந்த கப்பல் மூவ் ஆகும் போதே நான் பார்த்துட்டேன். அப்போவே நீங்கள் நம்ம கிட்ட இருக்கிற வேகமான கப்பலை என்கிட்ட கொடுத்துருந்தீங்கன்னா நான் அவங்கள ஓவர்டேக் பண்ணியிருப்பேன், நான் அவங்கள பிடிச்சிருப்பேன். விடிய காலையிலேயே நீங்கள் என்னை கப்பலை அனுப்பிச்சு வச்சிருக்கணும். ஆனால் நீங்கள் என்னை சமாதானப்படுத்தி முதல்ல ஆட்களை அனுப்பு, அவங்க நல்ல ஆங்கருக்காக வேற இடத்துக்கு ஏதாவது நகர்ந்து போயிருப்பாங்க, நகர்ந்து போய் கப்பலை நிப்பாட்டியிருப்பாங்கன்னு சொல்லி என்னை காத்திருக்க வச்சுட்டீங்க. இப்போ முழு நாளும் வீணா போச்சு. இப்போ அவங்க போயிட்டாங்க, சுத்தமா போயிட்டாங்க, என் கைக்கு எட்டாத தூரத்துக்கு போயிட்டாங்க. அந்த போலி பச்சைக்கல் பொண்ணு அந்த அப்படின்னு அந்த இளைஞன் குயின் சூசனை பத்தி ரொம்ப மோசமான வார்த்தைகளை சேர்த்து போட்டு கத்திக்கிட்டு இருப்பான். அதை எல்லாத்தையும் புத்தகத்துல அச்சிட நல்லா இருக்காது. சொல்லாமலே புரிஞ்சிருச்சு இந்த இளைஞன் தான் பிரின்ஸ் ரபாடாஷ்னு. அந்த போலி பச்சைக்கல்னு அவன் சொன்னது நார்னியாவோட சூசனை தான். உன்னை சாந்தப்படுத்திக்கோ என் மகனே அப்படின்னு டிஸ்ராக் சொல்வாரு. விருந்தினர்கள் போயிட்டதால வரும் காயம் புத்திசாலியான ஒரு வீட்டு தலைவர் மனசுல சுலபமா ஆறிடும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஆனா எனக்கு அவ வேணும் அப்படின்னு அந்த இளவரசன் கத்துவான். அவ இல்லாம நான் உயிரோட இருக்கவே மாட்டேன், அவ மட்டும் எனக்கு கிடைக்கலன்னா நான் செத்துருவேன். அந்த பொய் பேசுற அகங்காரமான கருப்பு மனசுள்ள நாயோட மக அவ. அவ அழகால என்னோட கண்கள்லாம் மங்கி போச்சு. ராத்திரி தூக்கம் வர மாட்டேது, சாப்பிட்ற சாப்பாட்டுல சுவையே இருக்க மாட்டேது. அந்த காட்டு மிராண்டி ராணி எனக்கு வேணும் அப்படின்னு அவன் கத்துவான். இதை கேட்ட வைசர் கம்பளத்திலிருந்து கொஞ்சம் முகத்தை உயர்த்தி, கொஞ்சம் தூசி படிஞ்ச முகத்தோடு அந்த முகத்தை உயர்த்தி, இளமை காதலோட தீய அணைக்க அறிவு என்கிற ஊற்றுல இருந்து ஆழமா குடிக்கணும்னு ஒரு திறமை மிக்க கவிஞன் சொன்னது எவ்வளவு சரியா இருக்கு அப்படின்னு அவர் சொல்வாரா. இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே இளவரசனுக்கு இன்னும் பயங்கரமா கோவம் வந்துடும். நாயே அப்படின்னு கத்தி அந்த வைசரோட பின்னங்காலில் குறி வச்சு பலமா ஒரு அடியை போடுவான், நல்லா உதப்பான். அந்த கவிஞன் இப்படி சொன்னா, இந்த கவிஞன் அப்படி சொன்னான்ட்டு எதையாவது என்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்னா நடக்கிறதே வேற. காலையிலேருந்து எத்தனை பேர் தான் இந்த மாதிரி கிறுக்குத்தனமா என்கிட்ட பேசிட்டு இருப்பீங்க, இதுக்கு மேல என்னால் அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு பயங்கரமா கத்துவானா. ஆனா இப்படி அந்த வைசர் அவன் உதச்சான்ல, அதுக்கு Aravis கொஞ்சம் கூட ஒரு மாதிரிலாம் ஃபீல் பண்ணவே இல்லை. டிஸ்ராக் இவ்வளோ நேரம் ஆழ்ந்த யோசனையில மூழ்கி இருப்பாரா. ரொம்ப நேரம் கழிச்சு தான் இங்க நடக்கிறதையே அவர் நோட்டீஸ் பண்ணுவாரு. மகனே, வயசுல மூத்தவரும் அறிவாளியுமான வைசரை உதைக்கிறத நீ உடனே நிறுத்து.
விலை மதிப்புள்ள ரத்தனம் சாணி குவியல்ல மறைஞ்சிருந்தாலும் அதோட மதிப்பு குறையாது. அதுபோல தான் எவ்வளோ மோசமான ஆளாக இருந்தாலும் வயசு அதிகமாக இருக்கிறவங்களையும் புத்தி அதிகமாக இருக்கிறவங்களையும் நம்ம மதிக்கணும். ஸோ நிறுத்து, இப்போ நீ என்ன விரும்புகிற, உன்னோட பிளான் என்னன்னு சொல்லு அப்படின்னு அவர் சொல்வார். தந்தையே, உடனே உங்ககிட்ட வெல்ல முடியாத இருக்கிற படைகளை அனுப்பி 3 முறை சபிக்கப்பட்ட நார்னியா நாட்டை ஆக்கிரமிக்கணும். தீயாலும் வாளாலும் அந்த நாட்டை அழிக்கணும். அதை உங்கள் எல்லையில்லா பேரரசோட சேர்க்கணும். அவங்க ஹைக்கிங்கையும் அவன் ரத்தத்தில் இருக்கிற எல்லாரையும் கொல்லணும். குயின் சூசனை மட்டும் விட்டுறணும். ஏன்னா அவள் எனக்கு மனைவி ஆகணும். ஆனால் அதுக்கு முன்னாடி அவளுக்கு ஒரு கடுமையான பாடத்தை நான் கற்றுக் கொடுப்பேன் அப்படின்னு பிரின்ஸ் ரபடாஷ் கத்திக்கிட்டு இருப்பான். அதுக்கு டிஸ்ராக் அமைதியா, மகனே புரிஞ்சுக்கோ, நீ சொல்கிற எந்த வார்த்தையும் என்னை நார்னியாவுக்கு எதிராக திறந்த போர் தொடங்க வைக்காது அப்படின்னு சொல்வார். அந்த இளவரசன் அவனோட பல்ல நல்லா கடிச்சுக்கிட்டு, நீங்கள் மட்டும் என்னோட தந்தை இல்லாமல் இருந்திருந்தா இது ஒரு பயந்தவனோட வார்த்தைன்னு நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு அவனோட அப்பா, கோபம் எளிதா வெடிக்கிற ரபடாஷே, நீ மட்டும் என்னோட மகனா இல்லைனா இந்த வார்த்தைகளை நீ சொன்ன அடுத்த கணமே உன்னோட வாழ்க்கை குறுகி இருக்கும், உன்னோட மரணம் மெதுவாக நடந்திருக்கும் அப்படின்னு அவர் சொல்வாரா. அவர் அந்த வார்த்தைகளை சொன்ன அந்த ஒரு மாதிரி கோல்டான அமைதியான குரல் அராவிஸுக்கு ரத்தமே குளிர வச்சுற மாதிரி ஆயிருச்சு. ஆனால் ஏன் தந்தையே அப்படின்னு பிரின்ஸ் ரபடாஷ் இப்போ பேச ஆரம்பிப்பானா. ஆனால் இந்த டைம் அவனோட குரலை ரொம்ப மரியாதையாக அவன் வச்சுப்பான். வேலை இல்லாத அடிமையை தூக்குல போடுறதும் வயசான குதிரையை கொன்னு நாயோட உணவா மாத்துறதை விட எதுக்காக நார்னியாவை தண்டிக்கிறத பத்தி நம்ம இப்படி யோசிக்கணும்? உங்களோட மிக சின்ன மாகாணங்களை விட நார்னியா ரொம்ப சைஸ் கம்மி. 1000 வீரர்கள் இருந்தா 5 வாரத்துல ஜெயிச்சிடலாம். உங்க பேரரசோட எல்லை ஓரத்துல இப்படி ஒரு அசிங்கமான புண்ணு மாதிரி இருக்கிறது சரியே இல்லை அப்படின்னு அவன் சொல்லுவான். சந்தேகமே இல்லை, நாங்க சுதந்திரம்னு தங்களை தாங்களே சொல்லிக்கிற இந்த சின்ன காட்டு நாடுகள், அதாவது சோம்பேறி ஒழுங்கில்லாத பயனில்லாத நாடுகள் கடவுள்களுக்கும் அறிவுள்ள மனிதர்களுக்கும் பிடிக்கவே பிடிக்காதது அப்படின்னு டிஸ்ராக் சொல்வாரு. அப்படின்னா நார்னியா மாதிரி ஒரு நாட்டை இத்தனை காலம் அடக்காம விட்டது ஏன் அப்படின்னு இளவரசன் ரபடாஷ் கேட்பான். அதுக்கு கிராண்ட் வைசர் அறிவில் ஒளி பெற்ற இளவரசரே அப்படின்னு பேச ஆரம்பிப்பாரு. உங்க மதிப்பிற்குரிய தந்தை அவர்களோட நன்மை தரும் முடிவில்லா ஆட்சியை ஆரம்பிக்கிற வரைக்கும் நார்னியா முழுக்க பனியும் ஸ்னோவாவும் கவர் ஆகியிருந்தது. அது மட்டும் இல்ல, அந்த நாட்டை முழுக்க ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சூனியக்காரி தான் ஆண்டுகிட்டு இருந்தா அப்படின்னு சொல்வாரு. அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். அண்ட் அங்கேருந்த அந்த சூனியக்காரியும் செத்து போயிட்டானும் எனக்கு தெரியும். அங்கேருந்த ஐஸ் ஸ்னோ எல்லாமே போயிருச்சு. இப்போ நார்னியா முழுக்க நல்ல செழிப்பா பழங்கள் நிறைஞ்ச ருசியான நாடா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லுவான். அறிவில் சிறந்த இளவரசரே, நார்னியால இவ்வளோ மாற்றம் வந்ததுக்கு காரணமே தாங்க தான் நார்னியாவோட ராஜாக்கள் ராணிகள்னு தங்களை தாங்களே சொல்லிக்கிற அந்த மோசமான ஆட்கள் போட்ட பவர்ஃபுல்லான மந்திரங்கள்னால தான் அப்படின்னு கிராண்ட் வைசர் சொல்வாரு. இதெல்லாம் நட்சத்திரங்களோட மாற்றங்கள்னாலையும் இயற்கை காரணங்கள்னாலையும் தான் நடந்திருக்கும், வேற எதுவும் இல்லை அப்படின்னு பிரின்ஸ் ரபடாஷ் சொல்வாரு.
இது எல்லாமே பெரும் அறிவாளிகள், நிறையா படித்தவங்க வாதாட வேண்டிய விஷயம். இவ்வளோ பெரிய மாற்றம் அந்த நாட்டில் வந்தது, அந்த பழைய சூனியக்காரியோட மரணம், இதெல்லாம் வலுவான மந்திர உதவி இல்லாமல் நடந்திருக்கும்னு என்னால் நம்ப முடியல. அது மட்டும் இல்லை, அந்த நாடே ஒரு விசித்திரமான இடம். மனிதர்கள் மாதிரி பேசுகிற மிருகங்கள், பாதி மனிதன் பாதி மிருகம், ஃபுல்லாக அரக்கர்களாக வாழ்கிற இடம் அது. நார்னியாவோட ஹைக்கிங் கடவுள்கள் எல்லாம் அவனை முழுசாக நிராகரிக்கட்டும். ஒரு பயங்கர தோற்றம் உள்ள தீய சக்தி நிறைஞ்ச ஒரு பிசாசு அவனுக்கு துணை நிற்குதான். அது சிங்கம் மாதிரி உருவம் எடுத்து தோன்றுமா. அதனால நார்னியாவை தாக்குறது ரொம்ப டார்க்கான டவுட்ஃபுல்லான என்டர்பிரைஸாக தான் இருக்கும். நான் என்னோட கையை திரும்ப எடுக்க முடியாத அளவுக்கு முன்னாடி நீட்ட விரும்பலை அப்படின்னு அரசர் டிஸ்ராக் சொல்வார். அப்போ கிராண்ட் வைசர் திரும்பவும் அவரோட தலையை தூக்கி, கெலர்மன் எவ்வளவு ஆசிர்வதிக்கப்பட்ட நாடு, அதோட ஆட்சியாளருக்கு கடவுள்கள் எவ்வளவு விவேகமும் எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மறுக்க முடியாத மிகுந்த ஞானம் கொண்ட டிஸ்ராக் சொன்ன மாதிரி சில விஷயங்கள்ல கட்டுப்பட்டு இருக்க வேண்டிய நிலை ரொம்பவே வேதனையானது தான். நார்னியா மாதிரி ஒரு குட்டி உணவெல்லாம் கையால் தொடக்கூடாதுன்னு சொன்ன அந்த கவிஞன் எவ்வளவு புத்திசாலி அப்படின்னு அகோஸ்டா டார்கான் அந்த கிராண்ட் வைசர் சொல்லிட்டு இருக்கும் போதே நம்ம பிரின்ஸ் ரபடாஷோட கால் விரல் அவசர அவசரமாக அசைறதை பாப்பாரா, அப்படியே அமைதியாயிருவார். அப்போது டிஸ்ராக் நல்லா ஆழமான அமைதியான குரலில், இது ரொம்பவே வேதனையான விஷயந்தான். ஒவ்வொரு காலையிலையும் சூரியன் என்னோட கண்களுக்கு இருட்டாக தெரியுது. ஒவ்வொரு இரவும் என்னோட தூக்கம் முழுசாக எனக்கு திருப்தி தரலை. ஏன்னா நார்னியா இன்னும் சுதந்திரமாக இருக்குது அப்படின்ற நினைவு என்னை போட்டு விடாமல் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு அரசர் டிஸ்ராக் சொல்லிட்டு இருப்பாரா. அப்பா, நீங்கள் நார்னியாவை கை நீட்டி பிடிக்க முடியும், ஆனால் ஏதாவது தவறாக போச்சுன்னா எந்த சேதமும் இல்லாமல் அந்த கையை திரும்ப எடுக்க முடிகிற மாதிரி ஒரு வழியை நான் காட்டினா அப்படின்னு பிரின்ஸ் ரபடாஷ் சொல்வான். நீ மட்டும் அதை எனக்கு காட்டினா என்னோட மகன்களிலே நீ தான் ரொம்ப ரொம்ப சிறந்தவனாக இருப்ப அப்படின்னு அரசர் டிஸ்ராக் சொல்வார். உடனே ரபடாஷ், அப்பா கேளுங்க அப்பா, இன்னைக்கே இந்த நைட்டே இந்த மணித்துடியிலேயே நான் 200 குதிரை வீரர்களை மட்டும் கூட்டிக்கிட்டு பாலைவனத்தை கடந்து போகிறேன். நான் போனதே உங்களுக்கு தெரியாத மாதிரி எல்லாருக்கும் தோணும். ரெண்டாவது நாள் காலையில் நான் ஆர்ஷன் லேண்டில் கிங் லூனோட கோட்டையான அன்வார்ட் வாசல்லையே நிற்கிறேன். அவங்க நம்ம கூட பீஸில் தானே இருக்காங்க, ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க சுதாரிக்கிறதுக்கு முன்னாடியே நான் அந்த அன்வர்ட் கோட்டையை பிடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் அன்வர்ட் மேலே இருக்கிற மலை வழியாக போய் நார்னியாவுக்குள்ளே கேர் பேரவல் வரைக்கும் இறங்கி போயிடுவேன். ஹைக்கிங் அங்கே இருக்க மாட்டான். நான் நார்னியாவிலேருந்து கிளம்பும் போதே அவன் வடக்கு எல்லையில் இருக்கிற ஜெயின்ஸ்க்கு எதிராக தாக்குதல் தயாரிப்பில் இருந்தான். அப்புறம் கேர் பேரவல் கோட்டைக்கு போயிடுவேன். அங்கே கதவுகள் எப்போவுமே மோஸ்ட்லி திறந்தே தான் இருக்கும். நிம்மதியாக உள்ள நுழைவேன். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ புத்திசாலித்தனமாக மரியாதையாக நடந்துக்குவேன். நார்னியர்களின் ரத்தம் சிந்துறதையும் குறைப்பேன். அதுக்கப்புறம் என்ன பாக்கி இருக்குது? அந்த ஸ்ப்ளெண்டர் ஹைலின் கப்பல் வந்துடும். அதில் ராணி சூசன் இருந்தால் அவள் கரையேறுற அந்த நேரத்திலேயே என் தவறி போன பறவையை பிடிக்கிற மாதிரி அவளை பிடிச்சி என் குதிரை மேலே ஏற்றி அங்கேருந்து அப்படியே அன்வர்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு பிரின்ஸ் ரபடாஷ் சொல்லிட்டு இருப்பான். ஆனால் மகனே, நீ அந்த பொண்ணு மேலே கையை வச்சா ஒன்று கிங் எட்மண்டோட உயிர் போகும், இல்லைன்னா உன்னோட உயிர் போகும். உனக்கு அதை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லையா அப்படின்னு அரசர் டிஸ்ராக் கேட்பாரு. அவங்க கூட்டம் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். என்னோட ஆட்களில் 10 பேரை அனுப்பி அவங்க எல்லாரோட ஆயுதத்தையும் கழட்டி கட்டி போட சொல்லிடுவேன். அவன் ரத்தம் சிந்தணும்னு எனக்கு ஆசை இருந்தாலும் அதை நான் அடக்கிக்கிறேன். உங்களுக்கும் ஹைக்கிங்குக்கும் நடுவில் எந்த ஒரு போரும் பெரிய போரும் வராமல் இருக்கணும்ல அப்படின்னு பிரின்ஸ் ரபடாஷ் சொல்லுவான். நீ போகிறதுக்கு முன்னாடியே ஸ்பிளெண்டர் ஹயலின் கேர் பரவலில் இருந்தால் என்ன பண்ணுவ அப்படின்னு டிஸ்ராக் கேட்பாரு. இந்த காத்தடிக்கிற நிலையில அது அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைப்பா அப்படின்னு ரபாடாஷ் சொல்லுவான். கடைசியாக ஒரு கேள்வி புத்திசாலி மகனே, இந்த திட்டம் எல்லாம் உனக்கு அந்த காட்டு மிராண்டி பொண்ணு கிடைக்க உதவும். ஆனால் எனக்கு நார்னியாவை கவிழ்க்க இது எப்படி உதவும் அப்படின்னு அரசர் டிஸ்ராக் கேட்பாரு. அப்பா, இதை கூட நீங்கள் கவனிக்கலையா? நானும் என்னோட குதிரைப்படையும் வில்லுல இருந்து விடப்பட்ட அம்பு மாதிரி நார்னியாவை குத்திட்டு போயிட்டு வந்துடுவோம். ஆனால் அன்வர்டு கோட்டை நம்ம கையில் இருக்கும். அன்வர்ட் நம்ம கையில் வந்துட்டா நார்னியாவோட வாசல்லே நீங்கள் உட்கார்ந்த மாதிரி ஆகிடும். அன்வர்டில் இருக்கிற நம்ம படையையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பெருக்கிட்டே போகலாம். கடைசியில் அது ஒரு பெரிய படையாக மாறும் அப்படின்னு பிரின்ஸ் ரபடாஷ் சொல்லிட்டு இருப்பான். இதெல்லாம் நல்ல யோசனையோட முன்னோக்கு பார்வையோட சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த முயற்சி தோல்வி அடைஞ்சா நான் எப்படி திரும்ப என் கையை களையிறது அப்படின்னு அரசர் டிஸ்ராக் கேட்பாரு. அதுக்கு நீங்கள் இப்படி சொல்லிடலாம், இது எல்லாம் உங்கள் அனுமதி இல்லாமல் உங்கள் விருப்பத்துக்கு எதிராக நான் செய்தது, உங்கள் ஆசிர்வாதம் இல்லாமல் என்னோட காதலின் வேகத்தாலும் இளமையின் அவசரத்தாலும் கட்டுப்பாடு இல்லாமல் செய்தேன்னு சொல்லிடலாம் அப்படின்னு ரபாடாஷ் சொல்லுவான். அப்போ அந்த ஹைக்கிங் வந்து அந்த காட்டு முராண்டி பொண்ணை அவனோட தங்கச்சியை திரும்ப அனுப்ப சொன்னானா என்ன பண்ணலாம் அப்படின்னு டிஸ்ராக் கேட்பாரு. அப்படி சொல்லவே மாட்டாரப்பா. நிச்சயமா அந்த பொண்ணு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கலைனாலும் ஹைக்கிங் பீட்டர் ரொம்ப விவேகமான மனுஷர். நம்ம குடும்பத்துக்கு கூட நிச்சயம் பண்றது அவங்களுக்கு மிகப்பெரிய மரியாதை. அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் இழக்கணும்னு அவன் நினைக்கவே மாட்டான். நம்மள மாதிரி ஒரு மிகப்பெரிய ராஜ்யத்துக்கு கூட அவங்க ஒன்றா இருக்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜாக தான் இருக்கும். மேலும் அவரோட மருமகனும் பேர மருமகனும் கெலர்மேன் சிம்மாசனத்தில் உட்கார்றத பார்க்கறதுலாம் அவருக்கு எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்னு ரபாடாஷ் சொல்லுவான். நான் என்னாலும் உயிரோடு இருக்கணும்னு நீங்கள் எல்லாரும் ஆசைப்பட்டாலும் அவன் அதுக்கு ஒத்துக்கவே மாட்டான். அவன் அதெல்லாம் பார்க்க சுத்தமாக விருப்பப்படவே மாட்டான் அப்படின்னு டிஸ்ராக் வழக்கத்தை விட இன்னும் உலர்ந்த ரொம்ப அமைதியான குரலில் சொல்லுவார். கொஞ்ச நேரம் ஒரு மாதிரி ஆக்வர்டாக அங்கே சைலண்ட்டாக இருக்குமா. அதுக்கப்புறம் திரும்ப பிரின்ஸ் ரபாடாஷ் பேச ஆரம்பிப்பான். அப்பா, ராணி கிட்ட இருந்து வந்த மாதிரி கடிதங்களை அவனுக்கு நம்ம எழுதுவோம். அவன் என்னை காதலிக்கிறானோ திரும்ப போக அவளுக்கு சுத்தமாக எந்த ஆசையும் இல்லைன்னு அதில் எழுதுவோம். பொண்ணுங்களோட மனசு காற்றுல ஆடுற கொடி மாதிரி மாறிக்கிட்டே இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த கடிதங்களை முழுசாக அவங்க நம்பலைனாலும் அவளை கூட்டிட்டு போக ஆயுதத்தோடு டாஷ்மானுக்கு வரணும்னு அவங்க துணியவே மாட்டாங்க அப்படின்னு அவன் சொல்லுவான்.
ஞானம் நிறைஞ்ச வைசரே அப்படின்னு டிஸ்ராக் இப்போ கூப்பிடுவார். இந்த விசித்திரமான யோசனை பற்றி உங்களோட கருத்து என்ன எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்பாரா. என்னாலும் நிலைத்திருக்கும் டிஸ்ராக்கே, ஒரு அப்பாவுக்குள்ள இருக்கிற பாசத்தின் வலிமை எனக்கு தெரியாததில்லை. மகன்கள் அப்பாக்களின் கண்களுக்கு மதிப்பு மிக்க ரத்தினங்களை விட மேலானவங்கன்னு நான் அடிக்கடி கேட்டிருக்கேன். அப்படி இருக்க இந்த உயர்ந்த இளவரசனின் உயிருக்கு ஆபத்து வரக்கூடிய விஷயத்துல நான் எப்படி தயங்காம என்னோட எண்ணத்தை உங்ககிட்ட திறந்து சொல்ல முடியும் அப்படின்னு அந்த அஷோட்டா டார்கன் பேசுவார். நிச்சயமா நீ சொல்லணும், ஏன்னா எதுவுமே செய்யாம இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கிற ஆபத்து அதே அளவுக்கு பெருசுதான்னு நீ புரிஞ்சுப்ப அப்படின்னு அவர் சொல்வாரு. டிஸ்ராக் சொல்வாரு. அப்படின்னா நான் அதுக்கு கீழ் படிஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு இப்போ பேச ஆரம்பிப்பாரு. முதல்ல இளவரசனுக்கு வர ஆபத்து வெளியில தெரிஞ்ச அளவுக்கு பெருசா இல்லை. ஏன்னா அந்த காட்டுமிராண்டி மக்களுக்கு விவேகம் என்னும் மொழியை கடவுள்கள் தரவே இல்லை. அவங்க கவிதைகளும் நம்மளை மாதிரி புத்திசாலித்தனமான சொற்களாலும் பயனுள்ள அறிவுரைகளாலும் நிறைஞ்சதே கிடையாது. முழுக்க முழுக்க அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் காதலும் போரும் தான். அதனால் இப்படிப்பட்ட ஒரு பைத்தியக்கார முயற்சியை விட அவங்களுக்கு இன்னும் பெருமையும் பாராட்டும் தரக்கூடிய விஷயம் வேற எதுவும் தோணாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த பைத்தியக்காரத்தன யோசனை அப்படின்னு அவர் சொன்னார்ல, அதுக்கு பிரின்ஸ் ரபடாஷ் திரும்பவும் அந்த கிராண்ட் வைசரோட காலில் நல்லா எட்டி உதப்பான். மதிப்பிற்குரிய வைசரை பேச விடு, சிறிய சிரமங்களை பொறுமையோடு தாங்கிக் கொள்றது தான் மரியாதைக்கும் கம்பீரத்துக்கும் ஏற்றுது அப்படின்னு அரசர் டிஸ்ராக் சொல்வார். அகோஸ்டா டார்கான் அவரோட பின்னங்கால ரபடாஷோட கால்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளிக்கிட்டு இப்போ திரும்ப பேச ஆரம்பிப்பார். இது ரொம்ப ஆபத்தான முயற்சி தான், குறிப்பாக ஒரு பொண்ணுக்காக பண்ணுறதுனால. ஆனால் தெரியாமல் இளவரசன் அவங்களோட கைகளில் சிக்கிட்டாலும் அவங்க நிச்சயமாக இவரை கொல்ல மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவர்னால ராணியை தூக்கிட்டு வர முடியாமல் போனாலும் அவருடைய பெரிய வீரமும் அவருடைய காதலோட தீவிரமும் ராணி சூசனோட மனசை இவர் பக்கமாக சாய வச்சிரும் அப்படின்னு நம்ம கிராண்ட் வைசர் சொல்லிட்டு இருப்பாரு. இது நல்ல பாயிண்டா இருக்கே, உன்னோட அசிங்கமான கேவலமான மண்டையில இது எப்படி உதிச்சுதுன்னு எனக்கு தெரியல, ஆனா இது நல்ல யோசனையா இருக்கு அப்படின்னு இப்போ பிரின்ஸ் ரபாடாஷ் சொல்லுவான். என்னோட எஜமானர்களோட பாராட்டு என்னோட கண்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை தருது அப்படின்னு அகோஸ்டா டார்கான் திரும்ப பேச ஆரம்பிப்பாரு. ரெண்டாவதா, என்னாலும் முடிவில்லாத ஆட்சியை கொடுக்கும் டிஸ்ராக்கே, கடவுள்களின் உதவியோடு அன்வர்ட் நிச்சயமா நம்மோட இளவரசனோட கைகளில் வீழும் என்பதே என்னோட கருத்து. அண்ட் அப்படி மட்டும் நடந்துச்சு நார்னியாவோட தொண்டை நம்மளோட கைப்பிடியில அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. அந்த ரூம்ல இப்போ ரொம்ப நேரமா அமைதி நிலவுச்சு. அந்த ரூமே அவ்வளோ சைலண்டா இருக்கும். சோஃபாக்கு பின்னாடி மறைஞ்சிருக்க அந்த ரெண்டு பொண்ணுங்களும் மூச்சு விடவே பயந்தாங்க. கடைசியா டிஸ்ராக் பேசுவாரு. போ என் மகனே, நீ சொன்னதுபடியே செய். ஆனா என்கிட்ட இருந்து எந்த உதவியும் ஆதரவும் எதிர்பார்க்காத. நீ கொல்லப்பட்டாலும் நான் பழி வாங்க மாட்டேன். அந்த காட்டு மிராண்டிகள் உன்னை சிறையில போட்டாலும் உன்னை மீட்க நான் வரமாட்டேன். மேலும் வெற்றியிலோ தோல்வியிலோ நார்னியாவின் உயர்குடி ரத்தம் உனக்கு தேவையான அளவுக்கு மேல ஒரு சொட்டு சிந்துச்சுன்னா அதனால வெளிப்படையான மிகப்பெரிய போர் வெடிக்கும். அப்போ என்னோட அருள் இனிமே உன் மேல ஒருபோதும் விழாது. அப்போ கெலர்மன்ல உன்னோட இடத்த உன்னோட அடுத்த சகோதரன் தான் பிடிப்பான் அப்படின்னு அவர் சொல்வார். இப்போ போ, வேகமாக போ, ரகசியமாக இரு, அதிர்ஷ்டசாலியா இரு, தடுக்க முடியாத அசைக்க முடியாத டாஷ் கடவுளின் வலிமை உன் வாளிலும் ஈட்டியிலும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்வார். கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறத நான் கீழ்ப்படுகிறேன் அப்படின்னு அவன் சொல்லி அங்கே முட்டி போட்டு அவனோட அப்பாவோட கைகளில் முத்தமிட்டுட்டு அந்த அறையில இருந்து பிரின்ஸ் ரபடாஷ் வேகமாக வெளியில் ஓடிடுவான். ஓ வைசர், இன்னைக்கு நைட் இங்கே கூடின சபை இந்த நாட்டில் உயிரோடு இருக்கிற எந்த ஒரு பேருக்கும் எந்த ஒரு ஆன்மாவுக்கு கூட தெரியக்கூடாது அப்படின்னு இப்போ டிஸ்ராக் சொல்வார். ஓ என் அதிபதியே, எக்ஸாக்டாக இந்த காரணங்களுக்காக தான் நான் இந்த பழைய கோட்டையவே சூஸ் பண்ணேன். இங்கே யாருமே வரமாட்டாங்க. இங்கே இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சபையும் கூடினதும் கிடையாது. இந்த அரண்மனையில் இருக்கிறவங்க இங்கே வரதுக்கான எந்த ஒரு சான்ஸும் இல்லை, வரதுக்கான அக்கேஷனும் இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. நம்ம அகோஸ்டா டார்கான்னு சொல்லிட்டு இருப்பாரு. அப்படியே எவனாவது இதை கேட்டிருந்தாலும் அந்த மனுஷன் நான் பார்க்கறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே செத்து போயிருக்கணும். அவன் இறக்குறதுக்கு முன்னாடியே அந்த இடத்த நான் கடந்து வந்துடுவேன் அப்படின்னு டிஸ்ராக் சொல்லிட்டு இருப்பாரு. ஆனால் நீங்களும் இங்கே நடந்த விஷயத்த கம்ப்ளீட்டாக மறந்துடுங்க புத்திசாலி வைசரே. நானே என் மனசுல இருந்தும் உங்கள் மனசுல இருந்தும் இளவரசன் திட்டம் பற்றிய எல்லா அறிவையும் தொடச்சிட்டேன். அவன் எங்கே போனா அப்படின்னு எனக்கு சுத்தமாக தெரியாது. எனக்கு தெரியாமல் என்னோட சம்மதமும் இல்லாமல் அவனோட இளமையின் அவசரத்தாலும் கட்டுப்பாடு இல்லாத குணத்தாலும் தான் அவன் இப்படி செஞ்சுருக்கான். அன்வர்ட் நாளைக்கே அவனோட கையில் விழுந்துருச்சுன்னு நமக்கு செய்தி வந்தாலும் நீங்களும் நானும் தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப ஆச்சரியப்படுவோம். ஸோ உன்னோட மனசில் ரகசியமான இடத்துல கூட நான் ஒரு கொடூரமான தந்தைன்னு நீ நினைக்க மாட்ட. தன்னோட முதல் வாரிசு மகனையே அவனை மரணிக்க வாய்ப்புள்ள ஒரு வேலைக்காக அனுப்புகிற தந்தை, அதுவும் உனக்கு இன்பம் தரக்கூடிய விஷயமா இருந்தாலும் நான் அப்படிப்பட்ட கராரான மனசுடையவன்னு நீ ஒருபோதும் நினைக்க மாட்ட. நீடூழி வாழும் டிஸ்ராக்கே, உங்களை ஒப்பிடும்போது இளவரசனையோ என்னோட சொந்த உயிரையோ பிரெட்டையோ தண்ணீரையோ என் சூரிய ஒளியை கூட நான் நேசிக்கிறது கிடையாது அப்படின்னு கிராண்ட் வைசர் சொல்வாரு. உன்னோட உணர்ச்சிகள் உயர்ந்ததும் சரியானதும் தான். என்னோட சிம்மாசனத்தோட மகிமையையும் வலிமையையும் ஒப்பிட்டா நானும் இதுல ஒன்றை கூட நேசிக்கிறது கிடையாது. இளவரசன் ஜெயிச்சிட்டானா நமக்கு ஆர்ச்லாண்ட் கிடைக்கும், அப்படியே அடுத்ததா நார்னியாவும் கிடைக்கும். ஆனா அவன் தோத்துட்டானா எனக்கு இன்னும் 18 மகன்கள் இருக்காங்க. அரசர்களோட முதல் மகன்கள் எப்படி ஆபத்தாக மாறுவாங்களோ அதுபோல ரபடாஷும் மாற தொடங்கிட்டான். டாஷ்பான்ல இதுக்கு முன்னாடி 5 டிஸ்ராக்களுக்கும் மேலே தங்களுடைய காலத்துக்கு முன்னாடியே இறந்து போயிருக்காங்க. காரணம், அவங்களோட முதல் மகன்கள் சிம்மாசனத்துக்காக காத்திருந்து காத்திருந்து சலிச்சு போனாங்க. அவன் இப்படியே இங்கே ஒன்றும் செய்யாமல் காய்ச்சிட்டு இருக்கிறத விட வெளியில போய் அவனோட ரத்தத்தை கொஞ்சம் குளிர்வித்துட்டு வர்றது தான் நல்லது. இப்போ ஓ வைசரே, ஒரு தந்தையா எனக்கு வந்து அதிகமான கவலை என்னை தூங்க வைக்குது. என்னோட அறைக்கு இசைக்காரர்களை அனுப்பிச்சு விடு.
ஆனால் நீ தூங்க போகிறதுக்கு முன்னாடி மூணாவது சமையல்காரனுக்காக நம்ம எழுதிய மன்னிப்பு உத்தரவை திரும்ப வாங்கிரு, எனக்கு லைட்டாக உள்ள செரிமான கோளாறு வரப்போகிற மாதிரி தெளிவாக அறிகுறிகள் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. நீங்கள் சொல்கிறபடியே கீழ்ப்பணிஞ்சு நடக்கிறேன் அப்படின்னு அந்த கிராண்ட் வைசர் சொல்லிட்டு அவரோட கால்களையும் சரி அவரோட கைகளையும் சரி அப்படியே அந்த ஃப்ளோரில் வச்சுக்கிட்டே பின்னாடியே தவந்து போயிட்டு அந்த கதவு வரையும் அப்படியே பின்னாடி ஊர்ந்து போயிட்டு அதுக்கப்புறம் கதவு கிட்ட போனக்கப்புறம் எந்திரிச்சு நின்று நல்லா வணங்கிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி போவார். ஆனால் டிஸ்ராக் அந்த சோஃபாலேயே அப்படியே உட்காந்துருப்பாரா, ரொம்ப நேரமாக அப்படியே அமைதியாகவே உட்காந்துருப்பாரு. அவர் தூங்கிட்டாரோ அப்படின்னு அராவிஸ்க்கு ரொம்ப பயம் வந்துடும். பட் ஒரு வழியாக கடைசியாக அவரோட மிகப்பெரிய பாடி அந்த சோஃபாலேருந்து எந்திரிக்கிற அந்த சவுண்டு கேட்கும், கிராக் சத்தம் கேட்குமா. அங்கே இருந்த ரெண்டு அடிமைகள் அவருக்கு முன்னாடி விளக்கை ஏந்திட்டு வெளியில் போவாங்க. அவரும் அப்படியே வெளியில் போயிடுவார். அந்த டோர் க்ளோஸ் ஆயிரும். திரும்பவும் அந்த ரூம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இருட்டாயிரும். அங்கே மறைஞ்சிருந்த ரெண்டு பொண்ணுங்கனால இப்போ நல்லா மூச்சு விட முடிஞ்சுது ஃப்ரீயாக. இதோட சாப்டர் 8 இந்த ஹவுஸ் ஆஃப் டிஸ்ராக் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாருமே சாப்டர் 9 அக்ராஸ் the டெசர்ட்டில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.